ஒரு ஹோட்டலில் தங்க போறீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலில் என்ன மாதிரியான செக்அப் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது முக்கியமான இந்த 3 செக்அப் மட்டும்தான். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் சின்ன சின்ன ஹோல்ஸ் ஏதாவது இருக்கான்னு பாருங்க. ஏன்னாக்கா அந்த மாதிரி ஹோல்ஸில் வந்து பின் ஹோல் கேமராஸ் சொல்லக்கூடிய சின்ன சின்ன மைன்யூட் பார்ட்டிகல்ஸ் ஆஃப் கேமராஸ் வச்சிருப்பாங்க. அதனால வந்து நீங்கள் என்ன பண்றீங்க அப்படின்றத வேற ஒரு விண்டோலேருந்து வேற ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தர் ஈஸியாக ரெக்கார்ட் பண்ண முடியும். அந்த ரெக்கார்டிங் பாயிண்ட்டை நீங்கள் கரெக்டாக சுதாரிச்சுக்கோங்க. ஒரு ஹோட்டலுக்குள்ளே போறீங்க அப்படின்னா முதல்ல இந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ், சின்ன சின்ன பின் ஹோல்ஸ் எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிருங்க. தரவா செக் பண்ணதுக்கு அப்புறமா உங்களை நீங்களே கம்ஃபர்டபுள் ஆயிக்கோங்க. ஏன்னாக்கா நீங்க சப்போசிங்லி கம்ஃபர்டபுள் ஆயிட்டீங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வேற ஒரு இடத்துல இருந்து உங்களை இதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் மிரர் முன்னாடி நிற்கிறீங்கன்னா மிரரோட ரிஃப்ளெக்ஷன் வந்து உங்க மேலே படாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இப்படி கை தொட்டு பார்த்தீங்க, அதாவது ஒரு மிரர் மேலே கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது உள்ள ரிஃப்ளெக்ட் ஆகும், லைக் மிரர் மேலே கை வச்சிங்கன்னா இப்படி இப்படி இருக்கிறது இப்படி தெரியும். பட் ஆனால் டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது கண்டிப்பாக உங்களுக்கு மிரர் முன்னாடி நிற்கும் போதே தெரியும். பட் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ரொம்ப ரொம்ப கான்ஸ்டண்ட்டாக ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னாக்கா நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கு போகிறீங்க, ஒரு கம்ஃபர்டபுளான ஸ்டேக்கு போவீங்க, ஒரு கம்ஃபர்டபுளான ரிலாக்ஸான பாயிண்ட்ல இருக்கணும்னு போவீங்க. இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் உங்களை நீங்கள் ப்ரிகாஷனாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தயவு செஞ்சு இந்த செக்அப்ஸ் எல்லாம் பண்ணிட்டதுக்கு அப்புறமா போங்க. மூணாவது நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டியது நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நிறைய இந்த ஓப்பன் சாஃப்ட்வேர்ஸ் மாதிரி இருக்குது. அந்த சாஃப்ட்வேர்ஸ் வச்சு நீங்கள் சப்போசிங்லி வேற எங்கேயாவது நீங்கள் ஒரு ஒன்ஸ் இன் வைல் நீங்கள் ஒரு கப்பலாக போகிறீங்க, நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் போகிறீங்க, இல்லை நீங்களும் உங்கள் ஒய்ஃபும் போகிறீங்க அப்படின்னா ஒன்ஸ் இன் வைல் அப்படி செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னாக்கா அது பின்னாடி உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. And at the same time நீங்கள் சேஃபாக இருக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஓப்பன் சாஃப்ட்வேர்ஸ் நிறைய இருக்குது. அதில் நீங்கள் சைன் அப் பண்ணிட்டு இந்த ஹோட்டலை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எங்கே சஸ்பீஷியஸாக இருக்கோ அங்கே நீங்கள் செக் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் ரூமை புக்கிங் பண்ணுங்கள். ஏன்னாக்கா இந்த மாதிரி நிறைய சைபர் புல்லிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. சமீபத்தில் கூட நம்ம ஆங்காங்கே கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி ஒருத்தர் வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பின் ஹோல் கேமராஸ் வச்சு ரெக்கார்ட் பண்ணாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஸ்கேம்ஸ்லேருந்து மாட்டிக்காம இருங்க. And at the same time நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் மட்டும் இல்லை, உங்கள் கூட இருக்க பார்ட்னரும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸ்ல நோட் பண்ணி சொல்லுங்க. டாடா, பாய், டேக்.